இங்க ஃபேங்லாங்கோட கம்பெனில சில ப்ராடக்ட்ஸ் லான்ச் பண்ண போறாங்க. அதுக்காக ஃபேங்கும் அவரோட அசிஸ்டண்டும் கார்ல போயிட்டு இருப்பாங்க. அப்போ அசிஸ்டன்ட் ஃபேங் வந்து நம்ம மெயின் என்ட்ரன்ஸ் வழியா உள்ள போக வேணாம், அங்க நிறைய பொண்ணுங்க இருக்காங்க, நீங்க அவங்கள டேட் பண்ணி ஏமாத்திட்டதுனால உங்களை மேரேஜ் பண்ணிக்க சொல்லி பிரச்சனை பண்ணுவாங்க. ஃபேங்கும் சரின்னு சொல்லி வேற ஒரு வழியா நடந்து போயிட்டு இருப்பான். சரியா எந்த நேரத்துல சையோகியும் ஸ்பேஸ்ல இருந்து கீழே விழுந்துட்டு இருப்பான். சையோகியும் நம்ம பூமிக்கு வந்துட்டோம், நம்ம வர்ற வேகத்துக்கு கீழே விழுந்தா நம்ம சாப்டர் க்ளோஸ் ஆகிடும்னு புரிஞ்சுக்கிட்டு அவங்களோட பவர்ஸை யூஸ் பண்ணி மெதுவா கீழே இறங்குறாங்க. நான் போட்டுட்டு இருக்க வெட்டிங் ட்ரெஸ்னால இருக்கிற கம்பியில மாட்டி அங்கரத்துல தொங்கிட்டு நிப்பாங்க. அந்த வழியா போயிட்டு இருந்த ஃபேங்கும் சையோகியை பார்த்துட்டு எதுக்காக இவ அங்கரத்துல தொங்கிட்டு நிக்கிறா இவன்னு யோசிச்சுட்டு இருப்பான். சையோகி மாட்டிட்டு இருந்த இடத்துல இருந்து ஸ்லிப் ஆக விழறத பார்த்த ஃபேங்கும் அவங்கள காப்பாத்துறதுக்காக கீழே பெட் மாதிரி ஒரு பொருளை போட்டு வைப்பான். ஆனா சையோகி காப்பாத்த வந்த ஃபேங் மேலேயே விழுந்துருவா. மேல விழுந்த சையோகி எழுந்துக்காம மேலேயே படுத்துட்டு இருப்பான். ஃபேங் உனக்கு ஒன்னும் ஆகல, நீ நல்லா தானே இருக்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருப்பான். ஆனா சையோகி இதெல்லாம் காதுல வாங்கிக்காம ஃபேங் கிட்ட இருந்து வர்ற ஹார்மோன் ஸ்மெல்லால அட்ராக்ட் ஆகி இருப்பான். சையோகிக்கு ஒண்ணுமே புரியல, நம்ம எப்படி அஃபெக்ட் ஆகுறோம், இப்படி ஆகாம இருக்கத்தானே நம்ம பவரை அதிகப்படுத்தி இருக்காங்க, அது ஏன் இவங்கிட்ட வேலை செய்யாம இருக்குன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்பா. இதே நேரத்துல ஃபேங்கோட ஹார்மோன் ஜயோகியோட ரிங்ல கொஞ்சம் ஸ்டோர் ஆகி, ஃபேங்கோ நீ என் மேல விழுந்து 2 நிமிஷம் ஆகுது, இன்னும் நீ என் மேல இருந்து எழுந்துக்கல, ஒரு பொண்ணா பொறுப்பா நடந்துக்கன்னு சொல்லிட்டு இருப்பான். ஆனா சையோகி இதெல்லாம் கேட்காம ஃபேங்கோட செஸ்ட்டை ப்ரெஸ் பண்ணிட்டு இருப்பா. அந்த நேரத்துல அங்க வந்த அசிஸ்டன்ட் ஃபேங்கை பார்த்துட்டு, பாஸ் நீங்க பிஸியா இருக்கீங்கன்னு புரியுது, இது இருந்தாலும் உங்களுக்காக உள்ள நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லுவான். பரவாயில்ல, நான் அவங்க கிட்ட போய் நீங்க வர கொஞ்சம் லேட் ஆகுன்னு சொல்லிடுறேன் பாஸ். இதெல்லாம் கேட்ட ஃபேங் சயோகி இன்னும் மேல படுத்து இருக்கிறத பார்த்து காண்டாகி அவளை பிடிச்சி தள்ளி விட்டுறான். அங்கிருந்து போகும்போது கூட சயோகியை பார்த்து மறைச்சிட்டே தான் போவான் ஃபேங். சயோகி ஃபேங் போறதை பார்த்து லைட்டா ஃபீல் ஆகிட்டு, அம்மா அவன் அசிஸ்டன்ட் அவனை ஃபேங்குன்னு சொல்லி தானே கூப்பிட்டான், ஒருவேளை நம்ம தேடி வர்ற ஃபேங் இவன் தானா, அப்படின்னா நம்ம தானே இவனோட ஒய்ஃப், நம்மள யாருன்னே தெரியாத மாதிரி கண்டுக்காம போறான், இவனை இப்படியே விடக்கூடாதுன்னு சொல்லி ஜயோகி அவனை ஃபாலோ பண்ணிட்டு பின்னாலேயே போயிடுவாங்க. ஃபேங் இல்லாத நேரமா பார்த்து வீட்டுக்கு வந்து பவர்ஸ் யூஸ் பண்ணி வீட்டுக்குள்ள போயிடுறா. வீட்டுக்குள்ள போனதும் ஹார்மோன் எலிமெண்ட்டை எல்லா இடத்துலயும் தேடிட்டு இருப்பா. அந்த இடத்துல ஃபேங்கோட போட்டோவை பார்த்துட்டு, உன் ஒய்ஃப் நான் எங்க இருக்கேன், ஆனா நீ வெளியே எல்லாருக்கிட்டையும் சிங்கிள்னு சொல்லி சுத்திட்டு இருக்கியா, நீ ரொம்ப மோசமானவன் த ஃபேங் அப்படின்னு சொல்லி அவன் போட்டோவை கிறுக்கி வச்சிருவாங்க. திடீர்னு அங்க சத்தம் கேட்க யாரு வரான்னு பார்த்தா ஃபேங் அங்க வந்துட்டு இருப்பான். இவங்கிட்ட நம்ம மாட்டிக்கூடாதுன்னு அங்கேயே ஒரு இடத்துல ஒளிஞ்சிப்பாங்க நம்ம சயோகி. ஃபேங் குளிக்கிறதுக்காக ட்ரெஸ்ஸை கட்டுவான். இதை பார்த்த சயோகி அவ்வளவுதான், ஆர்வம் தாங்க முடியாம அவனை கட்டி பிடிக்கிறதுக்காக பக்கத்துல போயிட்டு இருப்பா. அது மட்டும் இல்லாம அவன் குளிக்கிறத பார்த்துட்டு சந்தோஷம் தாங்க முடியாம அங்கேயே துள்ளி குதிச்சுட்டு இருப்பா. ஃபேங் நைட்டு தூங்கும் போது நம்ம ஹார்மோன்ஸை கலெக்ட் பண்ணிக்கலாம், அதுக்கு முன்னாடி அவன் ஹார்மோன்ஸ்ல நான் டிஸ்ட்ராக்ட் ஆகாத மாதிரி ஏதாவது பண்ணணும்னு அவங்க மூக்குல பஞ்சை வச்சு அடிச்சுப்பாங்க. சயோகி ஃபேங் தூங்கிட்டதும் அவ பவர்ஸை யூஸ் பண்ணி ஃபேங்கோட ஹார்மோன் எலிமெண்ட்ஸை செக் பண்ணிட்டு இருப்பா. ஃபேங் தூக்க கலக்கத்துல பக்கத்துல சயோகி இருக்கிறது கூட தெரியாம அவளை பிடிச்சி பக்கத்துல படுக்க வச்சிருவான். இவ்வளவு நேரம் கண்ட்ரோல்ல இருந்த சயோகி ஃபேங் பக்கத்துல படுத்ததும் மூக்குல இருந்த பஞ்சை எடுத்து தூர போட்டுட்டு அவன் ஹார்மோன்ஸால அட்ராக்ட் ஆகி அவனை கட்டி பிடிச்சிட்டு நைட்டு ஃபுல்லா அங்கேயே படுத்துருவா.